மேல இந்த ஆலவட்ச வரம் வித்தியாசமா இருக்கும் அபூர்வ திருக்கோளம் எல்லா கோவிலும் தட்சிணாமூர்த்தி காலம் மேல போட்டிருக்காரு காத மடிச்சிட்டு இருக்காரு பாருங்க இந்த கீழே முனிவர் எல்லாம் சாப்பிட விட்டு மான் நாகமா இருப்பா ஒரு காதல குண்டலம் ஒரு காதல குண்டலம் இல்ல இந்த கையில ருத்ராட்சாலிங்க அக்னி ஜோலை மேல ஆலவட்ச மரம் வித்தியாசமா இருக்கும் அபூர்வ திருக்கோள தட்சிணாமூர்த்தி கல்லால மரம் வித்தியாசமா இருக்கும் பாருங்க இது இங்க சிறப்பா இருக்கும் ஒரு பரிகார ஸ்தலத்துல மூன்றாவது இடம் மூன்றாவது திண்டா திருமேனியில சிவபெருமான பன்னெண்டாவது ஸ்தலம் ஞானசம் மந்திர பாடி திருத்தலம் பாத்துக்க மக்களே இதுதான் நாங்க இன்னைக்கு வேலைக்காம தக்கோல வந்தோம் அப்படியே குரு பகவான் தரிசனம் பண்ணோம் இது வந்து தர்ஷனாமூர்த்தியின் மூணாவது ஸ்தலம் குரு பகவான் அபூர்வ சிறப்பு அபூர்வ திருக்கோயில் தர்ஷனாமூர்த்தி ஓகேங்களா இந்த பாக்கியம் வந்து நானும் கிடச்சிது இந்த பாக்கியம் உங்களுக்கே கிடைக்கணுன்ட்டு எல்லாமே இல்லை சிவபெருமானியான நினைக்கிறேன் நன்றி மக்களே நன்றி ரொம்ப அபூர்வமாக இருக்குது பார்க்க முடியும்